தமிழ்நாடு எத்தனை மாவட்டங்களை கொண்டது? முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதில் பத்து நாடுகளின் பரப்பளவில் உற்பத்தியில் உள்ளது மாவட்டங்கள் எது என்று நான் உங்களுக்கு வரிசைப்படியாக சொல்லப்போகிறேன். தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கிறது. அதில் பத்து மாவட்டங்களில் உற்பத்தி மட் உள்ள மாவட்டங்கள் உற்பத்தியில் உள்ள மாவட்டங்கள் ஒன்று திண்டுக்கல், இரண்டாவது திருநெல்வேலி, மூன்றாவது திருவண்ணாமலை, நான்காவது வேலூர், ஐந்தாவது ஈரோடு, ஆறாவது சேலம், ஏழாவது திருப்பத்தூர், எட்டாவது கிருஷ்ணகிரி, ஒன்பதாவது கோயம்புத்தூர், பத்தாவது தூத்துக்குடி. இது வரிசைப்படுத்தியது பிபிசி தமிழ்தான். பரப்பளவில் மிக பெரியதாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் திண்டுக்கல் தான். திண்டுக்கல் மலை இருக்கிறது, அருகாமையிலே கொடைக்கானலும் இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் மிகப்பெரிய மாவட்டம். இது பாண்டியர்கள் வாழ்ந்த நாடுதான், பாண்டிய நாடு. அங்கே சிவன் கோயில் நெல்லையப்பர் அங்குதான் இருக்கிறது. திருவண்ணாமலை என்றாலே தெரியும், மலையை வைத்தே திருவண்ணாமலை என்று பெயர் வைத்தார்கள். அண்ணாமலையார் கோயில் அங்குதான் இருக்கிறது. கிரிவலமும் அங்கேதான் நடக்கின்றது ஒவ்வொரு பௌர்ணமி என்றும். அடுத்தபடியாக வேலூர். வேலூரிலே ஒரு கோட்டை ஒன்று இருக்கிறது, அகழி இருக்கிறது, அங்கே ஒரு கோயிலும் இருக்கிறது. ஈரோடு, இது ஈரோடு என்று ஈ என்று தொடங்கக்கூடிய ஒரே ஒரு இடம் பெயர் ஈரோடு. இந்த ரோடு தான் அது கோயமுத்தூருக்கும் சேலத்திற்கும் இடையே இருக்கிறது ஈரோடு. அடுத்தபடியாக சேலம். சேலம் என்றாலே அங்கே எஃகு தொழிற்சாலை இருக்கிறது. மேலும் மேட்டூர் அணை அங்கே தான் இருக்கிறது. அடுத்தபடியாக திருப்பூர். திரும்புகிற இடமெல்லாம் ஆடைகள் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு இடம் திருப்பூர். கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி என்றாலே நமக்கு அந்த ஒரு அருவி தெரியும். கிருஷ்ணகிரி மலை நேரடியாக நமக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய ஒரு மலைப்பகுதி அந்த கிருஷ்ணகிரி தான். அடுத்தபடியாக கோயம்புத்தூர், தொழிற்சாலை நிறைந்த இடம் கோயம்புத்தூர். அங்கேதான் முருகன் கோயிலும் இருக்கிறது. பல டெக்ஸ்டைல் மில் அங்கேதான் இருக்கிறது. தூத்துக்குடி ஒரு துறைமுகம், எல்லோருக்கும் தெரியும் தூத்துக்குடி ஒரு துறைமுகம். அங்கேதான் முத்து குளித்தல் இருக்கிறது, கடற்பகுதியாக இருக்கிறது. ஆனால் வெளியே வந்தால், அதை விட்டு சற்று விலகி போனால் அது எந்த தண்ணீரும் இருக்காத ஒரு காடு போலத்தான் இருக்கும். சமீபத்தில் நான் சென்று வந்தேன். இதெல்லாம் இந்த பத்து மாவட்டங்களை வரிசைப்படுத்தியது பிபிசி தமிழ் தான். அதை வைத்துத்தான் இந்த காணொலியை நான் செய்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன்.